எங்கேயுமே தேடினாலும் கிடைக்காத ஒரு கிச்சன் ட்ராலி தான் இது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லாமே போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் போடுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் இந்த மாதிரி அஞ்சு அஞ்சு கிலோ வெங்காயம் கொட்டிக்கலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தக்காளி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின் தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ தக்காளி, அஞ்சு கிலோ வெங்காயம், அஞ்சு கிலோ பூண்டு, அஞ்சு கிலோ கருணக்கிழங்கு எல்லாமே ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் இந்த மாதிரி அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கலாம். நீங்க எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். இதில் மொத்தம் அஞ்சு அடுக்கு வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா சரி, இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. இது எல்லாமே பக்கா கன் மெட்டல் பவுடர் கோட்டிங், துரு பிடிக்கவே பிடிக்காது. Quality wise number one quality இந்தியாவிலேயே. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அடுக்கு வந்துடும். இதை நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் நவுத்திட்டு போயிடலாம், நவுத்திட்டு வந்துடலாம். மெயினாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா three sixty degree rotatable trolley தான் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்தா கிரீன் அண்ட் பிளாக் கொடுக்குறோம். இதில் ரவுண்டும் கிடைக்கும், ஸ்கொயரும் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரூட்ஸ், நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்க, ஃப்ரிட்ஜ்லேயே வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா ஃப்ரூட்ஸ் இதில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் கிட்டத்தட்ட இதில் ஒரு ஒவ்வொரு பேஸ்கெட்லையும் அஞ்சு டு ஆறு கிலோ வரலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கக்கூடியது.
போட்டுக்கலாம், கரெக்டுங்களா?
குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்கும். எந்த இடத்துக்கு வேணுமோ அந்த இடத்துல நவுத்திட்டு போய் வச்சிடலாம். மெயினாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ லேயர் கொடுக்குறோம், ஃபோர் லேயர் கொடுக்குறோம், ஃபைவ் லேயர் கொடுக்குறோம். மெயினாக பிஸ்தா கிரீனில் வந்து ஃபைவ் லேயர் மட்டும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட மெயின் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா விலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இந்தியாவிலே யாரும் கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸுக்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். அது மெயினாக ஒரு ஒரு வாரத்துக்கு தான். இந்த வீடியோ என்னைக்கு அப்லோட் பண்ணுறாங்களோ இருந்தோ அதுலேருந்து ஒன் வீக்குக்கு மட்டும் இதை கொடுத்துருக்குறோம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா கன் மெட்டல் பவுடர் கோட்டிங்கில் போட்டது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டை பொறுத்தவரையிலும் கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரம் ரூபா வரலும் குத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான் இது. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஹோல்ஸ் இருக்கனால உள்ள இருக்க பொருள் எதுவுமே கெட்டு போகாது. அழகாக நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே நவுத்திட்டு போகிறதாகட்டும், அப்படியே பின்னாடி இழுத்துட்டு வரதாகட்டும், இதில் உள்ள இருக்க பொருள் எதுவுமே தெரியாது. இது மேலே வந்து ஒரு குட்டி மிக்சி வச்சுக்கலாம், இல்லை ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வச்சுக்கிறது, எல்லாமே இதில் தாங்கக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிலிட்டி வந்து three layer, four layer, five layer கிடைக்கும். அதே மாதிரி குவாலிட்டி ரொம்ப ரொம்ப பெஸ்ட் குவாலிட்டியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க, உங்கள் வீடு தேடி பொருள் கொண்டாந்து டெலிவரி கொடுத்துருவாங்க. நம்ம ஆமாம் சார்,
டெலிவரியே கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா? ஸோ இதில் கலர் ஒயிட்டு, பிளாக் இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது.
ஆமாம் சார். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஒன் வரும். அதே மாதிரி பிஸ்தா கிரீன் வந்து ரொம்ப ரொம்ப super unique colour sir. பிஸ்தா கிரீன் ஒன்று வந்துடும், பிளாக் கலர் வரும். பிளாக் வந்து சில பேர் எதுக்கு விரும்புவாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஸ்ட் படித்தாலும் தெரியாது அப்படிங்கிறனால பிளாக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பிளாக்கும் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட்டபிள் தான். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப இந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி வைஸ் ரொம்ப யாருமே பண்ண மாட்டாங்க. அங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அடுக்கு வந்துடும். அதே மாதிரி க்ளோஸ் பண்ணுறது இதே மாதிரி தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அடுக்கு வந்துடும். அப்படியே எங்கே வேணுமோ நீ நவுத்திட்டு போயிடலாம், நவுத்திட்டு வந்துடலாம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட்டபிள் தான் எல்லா ட்ராலியுமே. ரொம்ப குவாலிட்டி வைஸ் பெஸ்ட்டான குவாலிட்டியில் நம்ம கொடுத்துருக்குறோம். மெயினாக வந்து வீட்டில் உள்ள இல்லத்தரசிகள் நீங்கள் ரேட்டு தான் மெயினாக கேட்பீங்க. உங்களுக்கோசரமே இந்த டைம் ஃபஸ்ட் டைமாக இயர்லி ஒன்ஸ் ஆஃபராக வந்து நம்ம ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு போட்டிருக்கிறோம். இந்த ரேட்டு யாராலையும் கொடுக்க முடியாது. ப்ளஸ் தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா எங்களோட கம்பெனியோட ஜிபே நம்பர் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்கள் வீடு தேடி எஸ்டிஎன் ப்ரொஃபஷனல் கொரியரில் கொண்டாந்து வீட்டிலே டெலிவரி கொடுத்துருவாங்க. இதுதான் மார்க்கெட்லயே புதுசா லான்ச் ஆயிருக்கிற ராக்கெட் ஸ்டாண்ட். இது இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு வீல் வந்துடும். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஒரு ராக்கெட் மாதிரியே இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினேழு கம்பி வந்துடும். இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுலயும் முப்பது கிலோ துணி தாராளமா காய போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருக்கலாம் நீங்க. இதுலயும் நாலு வீல் வந்துடும். டக்கு டக்கு நீங்க எல்லாமே துணி காய போட்டுக்கிறது. இது ரொம்ப ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்கா இருக்கும். இது இதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா துணி மட்டும் கிடையாது, குழந்தைங்களோட socks, inner wear, tie, belt அதுக்குமே நம்ம இதில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறோம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஆமாம் சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இது ஒரு லாக் ஆகிடும்.
ஓ, இங்கே வேற ஒரு லோயர் ஓப்பன் ஆகுதா?
இதுலேயுமே வந்து ஒன்று வந்துடும். இந்த துணி காய வைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு இது. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கர்ச்சீப்ஸு, இந்த மாதிரி கர்ச்சீப்லாம் இதில் காய போட்டுக்கிறது ஆங்கரோடவே வந்துடும்.
ஓ, அதில் ஹேங்கர் இது கிளிப்போட வந்துருக்கு கரெக்டுங்களா?
ஆமாம் சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ச்சீப்பு, டை, சாக்ஸு, பெல்ட்டு அப்படியே இதை ரொட்டேட்டும் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓ
குழந்தைங்களோட இன்னர் வேர்ஸ்லேருந்து எல்லாமே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகிற குழந்தைங்களோட இந்த மாதிரி டை எல்லாம் காய வைக்கணும். ஏன்னா டை காய வைக்கிறதுக்கோசரமே ஒரு துணியே ஒரு ஒரு கொடி கயிறே காலியாக போயிடும்.
ஆமாம், இதே கிளிப்பே வேஸ்ட் பண்ணுறோம்.
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே இருக்கும்.
ஆமாம்
இதுலேயும் மெயினாக நீங்கள் எவ்வளோ துணி வேணாலும் இதில் நீங்கள் ஹேங்கர் மூலியமாகவும் போட்டுக்கலாம், இந்த மாதிரியும் காய வச்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பெரிய பெரிய ஜாக்கெட்ஸு எல்லாமே இதில் நிறைய துணிகள் இதில் காய போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாய்ஸ்லாம் ஹாஸ்டலில் இருக்காங்க பார்த்தீங்களா, கேர்ள்ஸ் ஹாஸ்டலு, பாய்ஸ் ஹாஸ்டலு, அவங்களுக்குலாம் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
ஏன்னா அவங்களாம் வந்து ஒரு ஓரமாக மடக்கி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு, கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு காரில் வச்சு கூட எடுத்துகிட்டு போயிடலாம் நீங்கள்.
போகிற பக்கம் எடுத்துகிட்டு சின்னதாக ஒரு இது மாதிரி தான் இருக்குது.
ஆமாம், ஏன்னா நீங்கள் பின்னாடி டிக்கிக்குள்ள தூக்கி போட்டிங்கன்னா ஒரு ராக்கெட் சைஸில் தான் இருக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு இன்ச்சு பைப் சைஸில் தான் இருக்கும்.
சைஸில் தான் கரெக்டுங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷூஸ் எல்லாம் நீங்கள் வச்சு காய போட்டுக்கலாம்.
இதெல்லாம் என்னதுன்னா, ஓ, ஷூவை வந்து மாட்டிக்கலாம்.
ஆமாம், ஷூ எல்லாம் நீங்கள் ஷூ செப்பல்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா இதுலேயே காய வச்சுக்கலாம். இதில் எல்லாமே மல்டி பர்பஸாக ஒரே குவால் எல்லாமே.
என்னங்க சொல்கிறீங்க? எல்லாமே மல்டி பர்பஸில் இருக்குது. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் தான் கரெக்டுங்களா?
இது வந்து எஸ்எஸ் தான் சார். இது வந்து வெர்ஜின் மெட்டீரியலில் பண்ணியிருக்கனால குவாலிட்டியும் நல்லா இருக்கும்.
ஓ,
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ரூபா வரலும் விற்கிறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக லான்ச் பண்ணியிருக்கனால மூணாயிரத்தி நானூற்றம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துறோம். நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துறோம் நம்ம.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது கரெக்டுங்களா? சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் டெஃபினட்டாக.
இது வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக இதுக்கு பேரே ராக்கெட் ஸ்டாண்டு. இது வேணுங்கிறவங்களும் ஆர்டர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு
ராக்கெட் ஸ்டாண்டு. சரி, இப்போ மறுபடியும் எப்படி டிஸ்மாண்டில் பண்ணுறது? பழையபடி மறுபடியும் சுருக்கி வைக்கிறதுனா துணியை காய போட்டதுக்கப்புறம் ஓவர் பண்ணுறோம்.
அவ்வளோதான் சார். இதே மாதிரி தான் இது எல்லாமே துணியெல்லாம் எடுத்துட்டு துணியை காய போட்டதுக்கப்புறம் எடுத்துட்டு இதையும் எடுத்துருங்க.
ஓகே
கிளிப்பில் உள்ளதெல்லாம் எடுத்துடலாம்.
ஓகே
இந்த மாதிரி அப்படியே இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷ் இருக்கும்.
ஓகே.
அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே உள்ளே போயிடும்.
ஓ, சிம்பிளாக இருக்குது மெக்கானிசமே, கரெக்டுங்களா?
ஆமாம், இது அப்படியே உள்ளே தள்ளிட்டீங்கன்னா போதும். உள்ளே தள்ளி அப்படியே லாக் பண்ணிக்க வேண்டியதான். இது எல்லா ராடுமே இதில் உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம்.
ஓ, ஜஸ்ட் அப்படியே இப்படி எடுத்து உள்ளே விட்டுனா அது மட்டும் இறங்கிக்கும் இல்லைங்களா?
அவ்வளோதான். அப்படியே உள்ளே விட்டிங்கன்னா எல்லாமே போயிடும். இதில் இதையுமே இதுக்குள்ளே போட்டுட்டிங்கன்னா போதும் எல்லாமே. இதையும் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்படி மடைச்சிட்டிங்கன்னா உள்ளே போயிடும். அவ்வளோதான்.
அவ்வளோதான். நீட்டாக எல்லாத்தையும் நம்ம மடித்து பக்காவாக போகிற பக்கம் எடுத்துகிட்டு போய்க்கலாம், கரெக்டுங்களா?
எங்கே வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் எடுத்துகிட்டு போய் தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம் சார். அவ்வளோதான், ஸ்பேஸ் சேவிங் தான் இது.
வச்சுக்கலாம், கரெக்டுங்களா? வெரி சிம்பிள். இங்கே பாரு
இப்படி ஒரு ஓரமாக எடுத்துகிட்டு போய் இப்படி வச்சுட்டிங்கன்னா போதும். ஒரு எட்டு இன்ச்சு பைப் சைஸுக்கு தான் இருக்குது.
இருக்கும்.
தாராளமாக கொண்டு ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். இது பேரே வந்து பார்த்தீங்கன்னா ராக்கெட் ஸ்டாண்டு தான் இது. ரொம்ப ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்கானது இருக்குது. இதுவும் நம்மகிட்ட புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க.
வீடோட ஃபைனலாக கணக்கு வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு ப்ராடக்ட், அதாவது நிறைய ஸ்பேஸ் சேவிங்கு, வீட்டுக்கு தேவையான, வீட்டுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய நிறைய பொருள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் இருக்க SMART ASSOCIATES தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மேலும் நம்ம கடை அட்ரஸ் திருச்சியில் எங்கே லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா?
திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் சார்.
ஒன்றரை கிலோமீட்டர் வந்து வந்துடலாம்.
ஒன்றரை கிலோமீட்டரில் பொன்னகருங்கிற ஏரியா. உள்ளே வந்தீங்கன்னா செல்வநகர் செகண்ட் ஸ்ட்ரீட்டு.
ஓகே,
அதே மாதிரி COIMBATORE ல இருக்கீங்க அப்படின்னா சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போகிற வழியில் ராமானுஜ நகரில் தான் நம்மளோட ஆஃபீஸ் இருக்குது. லோக்கலில் எங்கே கேட்டாலும் கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியாகவே பண்ணி கொடுத்துருவோம். உங்கள் வீட்டில் கொண்டாந்து பொருளை கொடுத்துட்டு கதவை தட்டி டெலிவரி பண்ணிடுவாங்க உங்களுக்கு. ஏன்னா வந்து வெளியூருக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் ஜிபே கம்பெனியோட அக்கௌண்ட் நம்பர் ஜிபே கொடுத்துறோம். அது மூலியமாக பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா வீட்டிலேயே டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க, கரெக்டாக. ஸோ இந்த மாதிரி நிறைய விதவிதமான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுக்குற மறக்க கடை பண்ணிக்கோங்க.
ஆமாம் சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this is best. Tata.